அம்பாறை திருக்கோவிலை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தங்கமணி ஆபிரகாம் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று கொழும்பில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்ற ஜோன் தம்பிராஜா ஆபிரகாம் எலிசபெத் முத்தம்மா தம்பதியினரின் அன்பு மகளும் லோகராஜ் சுகிருதராஜ் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் அரியலா நிசாந்தி மில்கா மிகழீஸ்வரி ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஹேஷியா லக்ஷி அரியேல் மதுஷனன் வெக்கேன் ஆகியோரது அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.